Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சாமையில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியில் உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. அவங்களுடைய ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச்சு எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ரியர் டயருடைய கண்டிஷனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ள டயர் தான். சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த சாமி ஐநூற்றி மூணு ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.